உத்தரப்பிரதேசத்தின் முசாஃபர் நகர் பகுதியில் பெற்ற தந்தையே தனது மகனையும் மருமகளையும் துப்பாக்கியால் சுட்டதில் மகன் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போகர்கேடி கிராமத்தைச் சேர்ந்த பிரஜ்வீர் என்பவரும் அவரது மகன் ராபின் என்பவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. மகனும் மருமகளும் தன்னை புறக்கணிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து ஏற்பட்ட தகராறில் ஆத்திரமடைந்த தந்தை பிரஜ்வீர் துப்பாக்கியால் மகனையும் மருமகளையும் கையில் சுட்டதாக தெரிய வருகிறது. இதில் மகன் ராபின் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மருமகள் ஆபத்தான நிலையில் சிகிச்சையில் உள்ளார். இது பற்றி வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். உடுமலை திருமூர்த்தி அணை கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அணை வேகமாக நிரம்பி வருவதால் பாலாற்றுக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கனமழையால் அணையின் முழு கொள்ளளவான 60 அடியில் தற்போது 52 அடியை நீர் எட்டியுள்ளது. உபரி நீர் எப்போது வேண்டுமானாலும் திறந்துவிடப்படலாம் என்பதால் அதிகாரிகள் அணையை கண்காணித்து வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.